வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. குரு அருளாலும் இறை அருளாலும் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு நல்ல நாளாக, இனிமையான நாளாக அமைய பிரார்த்திக்கிறேன். உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களை ராசி பலன் நிகழ்ச்சியின் ஊடாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரங்கள், வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையிலான விவர விவரங்களை காண்போம். ஸ்ரீ குரோதி வருட தை மாதம் பதினைந்தாம் நாள் செவ்வாய்க்கிழமை, ஆங்கிலத்தில் இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய நாளுக்கான திதி தேய்பிறை. மாலை ஏழு முப்பத்தி ஏழு வரை சதுர்த்தசி திதியும் பின்பு அமாவாசை திதியும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நட்சத்திரம் காலை எட்டு ஐம்பத்தி ஒன்பது வரை பூராடமும் பின்பு உத்திராடமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நாம யோகம் மாலை பதினொன்று ஐம்பத்தி ரெண்டு வரை வஜ்ர நாம யோகமும் பின்பு சித்தி நாம யோகமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான கரணம் காலை பத்து பத்து வரை பத்திரை கரணமும் மாலை ஏழு முப்பத்தி ஆறு வரை சகுனி கரணமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகம் காலை எட்டு ஐம்பத்தொம்போது வரை சித்த யோகமும் பின்பு பிரபலாரிஷ்ட யோகமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரையும் மதியம் ரெண்டு மணி முதல் மூன்று மணி வரையும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான ராகு காலம் மாலை மூணு இருபத்தொன்று முதல் நான்கு நாற்பத்தொம்போது வரையும். இன்றைய நாளுக்கான யமகண்ட நேரம் காலை ஒன்பது இருபத்தி ஆறு முதல் பத்து ஐம்பத்தி ஐந்து வரையும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான குளிகை நேரம் ம மதியம் பனிரெண்டு இருபத்தி மூணு முதல் ஒன்று ஐம்பத்தி ரெண்டு வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான சூலம் வடக்கு திசையில் காணப்படுகிறது. பரிகாரம் பாலாகும். இன்று அவசியமாகவும் முக்கியமாகவும் வடக்கு திசையை நோக்கி பயணம் செய்ய வேண்டி இருப்பவர்கள் தானம் கொடுத்து, பாலை தானமாக கொடுத்து உங்கள் காரியங்களுக்கு செல்லலாம். இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மாலை நேரம் வரைக்கும் சதுர்த்தசி காணப்படுகிறது. இந்த சதுர்த்தசி திதி அப்படின்னாலே ஒரு தில்லாலங்கடி திதி அப்படின்னு சொல்லுவாங்க.
ஏன்னா திட்டங்களை தீட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. இன்றைய நாளில் நீங்கள் எந்த ஒரு திட்டத்தை அமுல்படுத்த நிறுத்தாலும், எந்த ஒரு காரியத்தையும் சரியாக திட்டமிட்டு செய்ய நினைச்சாலும் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு வெற்றியான நாளாக அமையக்கூடும். அதேபோல் மாலை நேரத்தில் அமாவாசை திதி காணப்படுகிறது. அமாவாசை திதி என்றாலே முன்னோர்களுடைய அனுகிரகத்தை, ஆசியை பெறுவதற்கான ஒரு நாளாக கூறப்படுகிறது. அதே மாதிரி அறுவை சிகிச்சைகள் செய்ய இருப்பவர்களும் இன்றைய நாளில் செய்வது உங்களுக்கு ஒரு சிறப்பை தரும். அதுவும் காலை எட்டு பத்துக்கு முதல் செய்து முடிப்பது சிறப்பு. அதற்கு பிறகு எந்த ஒரு காரியத்தையும் செய்யாமல் இருப்பதே நன்மை பகிர்க்கும். அடுத்ததாக இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். மேஷ ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கான பலனை பார்ப்போம்னா, உங்களுக்கு இன்னைக்கு தந்தை வழியில், அதாவது தந்தைக்கு உடல் நல கோளாறுகள் மூலியமாக சில விரயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அல்லது தந்தை வாங்கிய கடனை செலுத்தக்கூடிய நிலையில் உங்களுக்கு விரயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் பொறுமையாகவும் தந்தை விடயங்களை கொஞ்சம் அவதானத்துடன் கையாள்வது நல்லது. அவர் மருத்துவ சிகிச்சைன்னா நீங்கள் கட்டாயம் அதை செலவழித்து தான் ஆகணும். கடன்னா நீங்கள் திருப்பி கொடுத்து தான் ஆகணும். அப்போ இதுக்கெல்லாம் மனசோர்வும் மனசஞ்சலங்களும் அடைஞ்சி குடும்பத்தில் பிரச்சனைகளை உருவாக்காமல் இதை கடந்து போகிறது உங்களுக்கு ஒரு நன்மையை பகிர்க்கும். இன்றைய நாளை மேலும் நன்மையான நாளாக மாற்றிக்கொள்ள சூரிய பகவான் வழிபாட்டையும் புதன் பகவான் மற்றும் மகாவிஷ்ணு வழிபாடையும் செய்வது சிறப்பை தரும். அடுத்து ரிஷப ராசி நேர்களே, இன்று உங்களுக்கான ராசி பலனை காண்போமானால் இன்று உங்களுக்கு சில சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது என்ன மூலியமானு சொன்னால், இந்த லாபம் வரவு அப்படிங்கிற ஒரு விஷயத்துலையும் மூத்த சகோதரர்களுடைய விடயத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவர் மூலியமாக சில உடல் உபாதைகளையும் பிரச்சனைகளையும் நீங்கள் சந்திக்க நேரிடலாம். அதனால் நீங்கள் எப்பயுமே உங்களுடைய மூத்த சகோதரர்கள்ட்ட கொஞ்சம் இன்றைக்கி அவங்களுடைய ஏதாவது உங்களுக்கு அட்வைஸோ ஆலோசனைகளோ சொல்ல வந்தால் அப்படியே கேட்டுட்டு அமைதியாக போயிருங்க. இல்லைன்னா உங்களுடைய நீங்கள் அதுகளை போட்டு உங்களுடைய மனசுக்குள்ளே போட்டு இறுக்கி அதை குழப்பி உங்களுக்கு உடல்லையே உங்களுடைய இரத்த அழுத்தங்கள் கூடி சில நோய்கள் உடலில் வருவதற்கான நிலைகளை நீங்களே உருவாக்கி கொள்வீங்க. அதனால் இன்றைக்கு உங்களுக்கு கொஞ்சம் நிதானம் தேவை. அது முக்கியமாக பிரச்சனைகள் எது மூலியமாக வரும்னா மூத்த சகோதரர் மூலியமாக வரும், சில விபத்துக்கள் மூலியமாகவும் வரும். இப்போ இது ரெண்டுலேயும் நீங்கள் அவதானமாக இருக்கணும். அப்போ கட்டாயம் காவல் தெய்வம் மற்றும் குலதெய்வ வழிபாடுகள் இன்றைக்கி செய்வதன் மூலியமாகவும் மற்றும் சிவபெருமான் வழிபாடு மற்றும் சுக்கிர பகவான் வழிபாடு உங்களுடைய லக்னாதிபதியான சுக்கிர பகவானையும் நீங்கள் ராசியினுடைய அதிபதியான சுக்கிர பகவானையும் வழிபடுவதன் மூலியமாக இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையும். அடுத்து மிதுன ராசி நேர்களே, இன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் வியாபாரத்தில் தந்தை மூலியமாக சில சில பிரச்சனைகள் ஏற்பட இருக்கிறது. அதாவது அவர் எடுக்கிற முடிவுனாலேயோ அல்லது அவருக்கும் உங்களுக்கும் வியாபார ரீதியாக ஏற்படக்கூடிய ஒரு கலந்துரையாடல் முரண்பாடுக்கு போகக்கூடியதாகவும் இன்றைக்கு அமையக்கூடியதாகவும் இருக்கக்கூடும். அதனால உங்களுக்கு இன்றைக்கு சில பிரச்சனை, அதே நான் நினச்சதை செய்ய முடியலையே, என்னால் இதை செய்ய முடியலையே, ஏன் இதை இப்படி செய்ய முடியாமல் எங்கள் அப் அப்பாவே எனக்கு தடையாக இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உங்களுக்குள்ளே நீங்கள் போட்டு குழப்பிக்கொள்வீங்க. இதனால் சில விரயங்களும் வீண் அலைச்சலும் கூட ஏற்படலாம். தந்தை எடுக்கக்கூடிய முடிவினால் வியாபாரத்தில் பாதிக்கப்படுது. அதனால உங்களுக்கு சில மனக்குழப்பங்கள், அதன் மூலியமாக சில செலவுகளும் வீண் அலைச்சல்களும் இன்றைக்கி ஏற்படக்கூடிய நாளாக இருக்கிறது. இப்போ மிதுன ராசினியர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த செலவுகளையும் இந்த அலைச்சல் கூட உங்களுக்கு ஒரு பிற்காலத்தில் ஒரு நன்மையை பதிக்கக்கூடியதாக மாறிடும். ஆரம்பத்தில் தந்தை தந்தை வழியால் ஏற்படக்கூடிய பிரச்சனையில் சில குழப்பங்களை நீங்கள் மனசுக்குள்ளே இருந்தாலும் உங்களுடைய அலைச்சல்கள் அது முக்கு நீங்கள் செலவழிக்கிற ஒரு இன் இது வந்து செலவாக போகாமல் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக போய் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் உங்களுக்கு திருப்பி கிடைக்கும் போது உங்கள் வாழ்க்கையில் வெற்றியை நீங்கள் பார்ப்பீங்க. அப்போ இன்றைய நாள் ஆரம்பத்தில் உங்களுக்கு சில குழப்பத்தை கொடுத்தாலும் முடிவு உங்களுக்கு வெற்றியான நாளாக அமைகிறது. இந்த வெற்றியை மேலும் அதிகரித்து கொள்ள சிவபெருமான் வழிபாடு மற்றும் இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடுகளை செய்வது மற்றும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது இன்றைக்கு சிறப்பை தரும். அடுத்து கடக ராசி நேயர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு உங்களுடைய குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே சில சில எதிர்பார்ப்புகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் இருக்கிறது. இந்த எதிர்பார்ப்பு கணவனிடம் நீங்கள் எதிர்பார்க்கிறது, மனைவியிடம் எதிர்பார்க்கிறது, அந்த எதிர்பார்ப்புகளில் சில முரண்பாடுகள் ஏற்படுற நேரத்தில் இன்று பிரச்சனைகள் வரக்கூடும். அப்போ உங்களுக்கு இப்போ என்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரியுது, நீங்கள் எதிர்பார்க்குற விஷயத்தில் தான் அந்த பிரச்சனை வரப்போகுதுன்றதையும் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை இன்று குறைத்து கொள்வது இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைகிறதுக்கு உதவும். இன்றைய நாளை மேலும் சிறப்பான நாளாக அமைத்து கொள்ள மகாலட்சுமி வழிபாட்டை, சிவபெருமான் மற்றும் தர்மசாஸ்தா வழிபாடுகளை செய்வதன் மூலியமாக இன்றைய நாள் சிறப்பான நாளாக அமையும்.
அடுத்து சிம்ம ராசி நேயர்களே, இன்று தந்தை மூலியமாக ஏதாவது யோகத்தையோ அவர் வழியாக வரக்கூடிய சொத்துக்களையோ இல்லை அவர் மூலியமாக வரக்கூடிய இன்சூரன்ஸுகளை எதிர்பார்த்து இருந்தால் இன்னைக்கு அதுக்கான நாளாக இல்லை. அப்போ இன்றைய நாளில் சில எதிர்பார்ப்புகள் யோகங்கள் உங்களுக்கு தடைப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் தொழிலில் நீங்கள் அதை எதிர்பார்த்து தொழிலில் நீங்கள் வந்து பெரிய ஒரு இடத்துக்கு, அதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், சில விஷயங்களை வாங்கணும் அப்படின்னு எதிர்பார்த்துருந்தால் இன்றைக்கி கொஞ்சம் அதுக்கு ஆன நாளாக இல்லை. அதுக்குரிய நாளாக இல்லாத நாள் அதுகள் எதிர்பார்த்து கிடைக்காமல் போயிருச்சேன்னு மன சஞ்சலங்களும் மன வருத்தங்களும் அடையாமல் இருப்பது நல்லது. தொழில் என்றாலே ஜீவனக்காரகன் சனி பகவான் வந்துடுவார். அதே மாதிரி தந்தை என்றாலே சூரிய பகவான் வந்துடுவார். அதே மாதிரி பல ஆபத்துக்களும் இந்த மாதிரி தடைகள்ல இருந்து உங்களை நிவர்த்தி பண்ணி கொள்றதுக்கு நீங்கள் சூரிய பகவான், சந்திர பகவான் மற்றும் காவல் தெய்வங்கள் வழிபாடு, குலதெய்வ வழிபாடும் செய்வது இன்றைய நாளில் சிறப்பாக உங்களுக்கு அமையும். அடுத்து கன்னி ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு குழந்தைகளால் அலைச்சல்கள் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கிறது. குழந்தைகளால் சில வீண் செலவுகள் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கிறது. சில மன சஞ்சலங்களுக்கு உள்ளாகக்கூடிய நாளாக இருக்கிறது. ஆக மொத்தத்தில் குழந்தைகள் மூலம் இன்று சில பிரச்சனைகளையோ மனக்குழப்பையோ வேதனையோ சந்திக்கக்கூடிய நாளாக இன்று காணப்படுகிறது. அதனால் கன்னிராசி நேயர்களே, இன்று குழந்தைகளை சிறிது அவதானத்துடனும் கவனத்துடன் அவர்களுக்கு தேவையானதை மட்டுமே செய்து கொடுக்கவும் இன்று தயாராக இருங்க. இன்றைய நாள் குழந்தைனாலே புத்திரகாரகன்கிற குரு பகவான் வழிபாடு அவசியப்படுகிறது. மற்றும் தட்சிணாமூர்த்தி வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு மற்றும் சிவபெருமான் வழிபாடு செய்வதன் மூலமாக இன்றைய நாள் உங்களுக்கு மேலும் சிறப்பான நாளாக அமையும். அடுத்து துலா ராசி நேயர்களே, இன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு உங்கள் நண்பர்கள் மூலியமாகவும், அதாவது தொழில் செய்யும் இடத்தில் இருக்கும் நண்பர்கள் மூலியமாக சில சில பிரச்சனைகள் இன்றைக்கி உங்களுக்கு வர்றதுக்கு இருக்குது. அதனால நண்பர்களை கூட இன்றைக்கி அவதானமாக இருக்கணும். நண்பர்கள் என்ன சொல்கிறாங்களோ அப்படியே கேட்டு அதை தொழிலில் போய் செஞ்சிடக்கூடாது. இது சரி வருமா, இதை சொன்னால் ஏதாவது பின்விளைவுகள் இருக்கா, இதை செய்கிறதன் மூலியமாக என்ன விதமான விளைவுகள் தன் நாங்கள் வேலை செய்கிற தொழில் தொழிற்சாலைக்கோ அலுவலகத்துக்கோ அல்லது உங்களுக்கோ ஏதாவது நன்மைகள் கிடைக்குமா அப்படிங்கிறத கொஞ்சம் நல்லா சிந்தனை செய்து ஆலோசனை செய்து இன்றைக்கு செய்கிறது நன்மையை தரும். இல்லைன்னா இன்றைய நாள் உங்களுக்கு சில இன்னல்களையும் பிரச்சனைகளையும் தரக்கூடிய நாளாக அமைகிறது.
அதனால் இன்றைய நாளை மேலும் நன்மைக்கரமான நாளாக மாற்றிக்கொள்ள விநாயகப் பெருமான் வழிபாட்டையும் மற்றும் மகாலட்சுமி வழிபாட்டையும் மற்றும் தர்மசாஸ்தா வழிபாடு செய்வது இன்றைய நாளுக்கு சிறப்பை தரும். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாளில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இல்லை. குழந்தைகள் ரீதியால் இன்றைக்கி சில பிரச்சனைகள் உங்களுக்கு உருவாகக்கூடும். அதனால் குழந்தை, அதாவது குழந்தைகளோட படிப்பு விடயமாகவோ இல்லது அவர்களை மருத்துவத்தின் விடயமாகவோ அல்லது அவர்களுடைய முன்னேற்றத்திற்கான ஒரு சில விடயங்களால் ஏதோ ஒரு விடயத்தில் நீங்கள் மன வருந்தக்கூடிய நாளாக இன்றைய நாள் காணப்படுகிறது. அதனால் குழந்தை விடயங்களை கொஞ்சம் இன்றைக்கி அவதானமாக இருக்கணும். நான் முதல்ல எப்போவுமே சொல்கிற மாதிரி குழந்தைன்னா புத்திரகாரகன் குரு பகவான் வந்துடுவார். இப்போ குரு பகவான் வழிபாடு, தட்சிணாமூர்த்தி வழிபாடு மற்றும் மகாலட்சுமி வழிபாடு செய்வது இன்றைய நாளுக்கு உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைத்து கொடுக்கும். அடுத்து தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாள். நீங்கள் ரொம்ப நாளாக சொத்தை விற்க முடியாமல் காத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க, பூர்வீக சொத்துக்களை, இல்லது அதில் ஒரு பங்கை ஏதாவது ஒரு வியாபாரத்துக்கு ஒரு யோகம் தரக்கூடிய ம நிலையாக மாற்றிக்கொள்வோம்னு நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. இன்றைக்கு அதுக்குரிய நாளாக உங்கள் நாள் காணப்படுகிறது. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு யோகத்தையும் வருமானத்தை அந்த தொழில் அந்த சொத்தை விற்பதன் மூலியமாகவோ இல்லது அந்த சொத்தை ஒரு வாடகைக்கோ குத்தகையோ கொடுப்பதன் மூலியமாகவோ அல்லது அதிலிருந்த பாவ பிரிவினை பிரச்சனைகள்லாம் சேர்ந்து இன்றைக்கி உங்களுக்கு நன்மையும் யோகமாகவும் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைகிறது. மேலும் இந்நாளை யோககரமான நாளாக மாற்றிக்கொள்ள மகாலட்சுமி மகாவிஷ்ணு சமேத மகாலட்சுமி வழிபாட்டையும் மற்றும் குரு வழிபாட்டையும் செய்வது இன்றைய நாளில் சிறப்பை தரும். அடுத்து மகர ராசி நேயர்களே, இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய வீடு, வாகனம், சொத்து இந்த சம்பந்தமான எந்த ஒரு விடயத்தையும் செய்யாமல் இருப்பது நல்லது. வாகனத்தில் நீங்கள் மா வாகனத்தை ரொம்ப நாளாக மாற்றணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் அதுக்கான எந்த ஒரு முயற்சியும் செய்யாதீங்க. ரொம்ப நாளாக அதில் ஒரு சின்ன சத்தம் வருது, இன்றைக்கி ரிப்பேர் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி போனீங்கன்னு சொன்னால் அதே உங்களுக்கு வண்டியினுடைய பெறுமதி அதிகமான ஒரு பெறுமதிக்கான ஏதோ ஒரு விஷயத்தை இழுத்து வச்சுட்டோம். நீங்கள் ஆயிரரூபா ரெண்டாயிரரூவாவில் இதை முடிச்சிடலான்னு போனீங்கன்னு சொன்னால் அது அறுபதாயிரம் எழுபதாயிரரூபா பில்லை வந்து நிற்கும். அதனால் இன்றைய நாளில் அந்த விஷயங்களை இது பண்ணாங்க. அதே மாதிரி வீடு காணி விடயங்களில் திருத்த பணிகளை இன்றைக்கு ஆரம்பிக்காமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது.
இன்றைய நாளை மேலும் நன்மை தரக்கூடிய நாளாக மாற்றி அமைத்து கொள்வதற்கு சிவசக்தி வழிபாடு, சிவசக்தி வழிபாடு, ஆதி பராசக்தி கவசம் பாராயணம், குலதெய்வ வழிபாடு செய்வது இன்றைய நாளுக்கான சிறப்பை தரும். அடுத்ததாக கும்ப ராசி நேயர்களே, இன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு உங்களுடைய குடும்பத்தில், அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய தம்பி தங்கச்சி இடையில் வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கிறது. அல்லது அவர்களுக்காக வேண்டி ஏதாவது நீங்கள் செலவழிக்க வேண்டிய நாளாக இருக்கிறது. இல்லை அவர்களுக்காக வேண்டி ஒரு சில விஷயங்களை பொறுப்பெடுக்க வேண்டிய நாளாக இருக்கிறது. ஆக மொத்தத்தில் இன்றைய நாள் சகோதர சகோதரி ரீதியாக சில இன்னல்களை அடையக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கிறது. அதனால நீங்கள் முருகப்பெருமான் வழிபாடு, செவ்வாய் பகவான் வழிபாடு மற்றும் புத பகவான் மற்றும் மகாவிஷ்ணு வழிபாடு செய்வது இன்றைய நாளுக்கு சிறப்பை தரும். மீன ராசி நேயர்களே, இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங் குடும்பத்துக்கு உங்களுக்கு சில யோகங்களை தரக்கூடிய நாளாக இருக்கிறது. மன நிம்மதியை தரக்கூடிய நாளாக இருக்கிறது. நீண்ட நாளாக உங்கள் குடும்பத்தில் இருந்த சில மன குழப்பங்கள், சில சச்சரவுகள் இன்று ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நாளாக இருக்கிறது, நாளாகவும் இருக்கிறது. இன்று தட்சிணாமூர்த்தி வழிபாடையும் மற்றும் புதன் பகவான் மற்றும் மகாவிஷ்ணு வழிபாட்டையும் மற்றும் முருகப்பெருமான் வழிபாடு செய்வது இன்றைய நாளுக்கு சிறப்பை தரும். இன்றைய நாளுக்கான நற்சிந்தனை. இந்த பிரபஞ்சம், அதாவது இறை இறைநிலை, இந்த இறைநிலை நீங்கள் என்ன கேட்டாலும் சரியான முறையில் கேட்டாலும் அது உங்களுக்கு கிடைக்கும். அதை நீங்கள் எப்படி கேட்கணுங்கிறது தான் இருக்குது. நீங்கள் கேட்குற விஷயம் மற்றவர்களை பாதிக்காமல் உங்களை பாதிக்காமல் இறை உணர்வுடன, அதாவது நன் உணர்வுடன், ஒழுக்கம், கடமை, ஈகைங்கிற எல்லா விஷயத்தையோடையும் உங்களுக்கு அதை நீங்கள் அதை வந்து கேட்கும்போது அந்த இறைநிலை உங்களுக்கு எப்பயுமே உங்களுக்கு அதை கொடுக்கும். அதே மாதிரி நம்ம கோயிலுக்கு போயிட்டு நிறையா விஷயம் கேட்குறோம், எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து நினச்சிக்கிட்டு நிறைய பேர் ம மனசுக்குள்ளே யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க, கவலைப்படுவீங்க. என்ன நாங்கள் எவ்வளோ கோயில் போக போகிறோம், எவ்வளோ சாமி கும்பிட்றோம், எனக்கு அந்த இறைவன் நான் கேட்டதை கொடுக்கலையே அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. இங்கே இருக்கிற விஷயம் அப்படின்னா அங்கே இருக்க இறை சக்தி, மொழிகளுக்கு அட்பாற்பட்ட சக்தி, அதால் உணர்வுகள் அப்படிங்கிற அந்த வேவ்ஸ் அலைவரிசைகளையே புரிஞ்சு கொள்ள முடியும். இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற சக்தியை அந்த சிலை, உருவ சிலையின் கீழே சில மந்திர தகடுகளில் அவங்க அதை இழுக்கிறாங்க. அந்த சக்திகளை அங்கே உரு இழுக்கப்படுகிறது பிரபஞ்சத்திலேருந்து. அந்த சக்தியானது இந்த உருவ சிலையின் ஊடாக அந்த தகடுகளுக்கு போய் சேரும்போது அந்த உருவ சிலைக்கு சக்தி கிடைக்குது. அடுத்தது நம்பிக்கை, பிரார்த்தனை, அபிஷேகம், ஆராதனைகள். இந்த இயற்கையான பொருட்களுக்கு இயற்கையாகவே அந்த சக்திகளை ஊற்றுறதன் மூலியமாக இன்னும் சக்தி பெறுது. அப்படி அந்த பெற்ற சக்தி கிட்ட நீங்கள் போயிட்டு நிறைய பேர் செய்கிற முதல் பிரச்சனை அவங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்கும், கணவன் மனைவியில் ஒற்றுமை இல்லாமல் இருக்கும், பொருளாதார தடைகள் இருக்கும், மற்றும் குடும்பத்தில் இருக்கிறவங்க அவங்கள வந்து மதிக்காமல் இருப்பாங்க. இப்படி நிறைய விடயங்கள் சொல்லிட்டு போகலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். பணம் இருக்கிறவனுக்கு இப்போ பணத்தை எப்படி இன்னும் பெருக்கிறது பாதுகாக்கிறேன்னு பிரச்சனை, பணம் இல்லாதவனுக்கு பணம் சம்பாதிக்கிறதுல பிரச்சனை, இப்படி எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குது. ஆனால் அங்கே போயிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தண்ட பிரச்சனையை முன் வைக்கிறாங்க. எப்படி வைக்கிறாங்க? எனக்கு கடன் இருக்குது, கடன் இருக்குது, கடன் இருக்குது, என் புருஷன் என்ன வெறுக்கிறாரு வெறுக்கிறாரு வெறுக்கிறாரு, எனக்கு தொழில் இல்லை தொழில் இல்லை தொழில் இல்லை. இப்படி நீங்கள் எதிர்மறையான விரயங்களை அந்த இறைவனுக்கு நீங்கள் கொடுக்கும்போது அங்கேருந்து வர்றதும் எதிர்மறையாக தான் உங்களுக்கு பலனாக இருக்க போகுது. அப்போ இறைவனிடம் போகும்போது உங்களுக்கு கடன் இருக்கா, அந்த கடனை அடைக்கிறதுக்கு என்ன வேணும்? வருமானம் வேணும். அந்த வருமானத்தை ஈட்டக்கூடிய சக்தியை கேளுங்க, மன வலிமையை கேளுங்க. அப்போ நீங்கள் நினச்சதை அடையலாம். இங்கே நீங்கள் கடனை பற்றி பேச தேவையில்லை. கட் க கணவன் மனைவி இடையில் ஒற்றுமை இல்லை. அப்போ கணவன் மனைவியில் ஒற்றுமை இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்போது நீங்கள் அந்த கணவன் மனைவி அங்கே போயிட்டு என்னோட சண்டை பிடிக்கிறாரு, என்ன கண்டுகொள்கிறதே இல்லைங்கிறத விட்டுட்டு எனக்கு கணவனுடைய முழு அன்பும் கிடைக்கணும், மனைவி எனக்கு முழு அன்பையும் கொடுக்கணும், என்னுடன் ஒற்றுமையாக இருக்கணும், அதுக்கான சகல சக்தியையும் வலிமையும் அவருக்கு பிடிக்காம அவங்களுக்கு பிடிக்காம நான் ஏதாவது பண்ணி தவறு பண்ணியிருந்தா அதை ஏற்றுக்கிட்டு என்னை திருத்தி அமைத்து கொள்வதற்கான வழிகளை காட்டணும் அப்படிங்கிற முறையில் அந்த இறைவனிடம் நீங்கள் பார்த்துக்கணும். அப்படி ப இந்த விஷயங்கள்லாம் நேர்மறையாக நீங்கள் அதுக்கு இறைவனிடம் ஆரம்பிக்கணும். அதாவது ஒருத்தர் சொல்லுவார், யுத்தத்தை நிறுத்தணும் யுத்தத்தை நிறுத்தணும்னு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். யுத்தத்தை நிலை நிறுத்திட்டு தான் நீங்கள் நிறுத்த போகிறீங்க.
அப்போ யுத்தம் எப்பயுமே இருந்துக்கிட்டு தான் இருக்கும். நீங்கள் அப்போ என்னத்தை பற்றி பேசணும்? சமாதானத்தை பற்றி மட்டுமே பேசுங்க, யுத்தம் தானாக அழிஞ்சிரும் அப்படிங்கிறார். இப்போ நம்ம எதை முன் வைக்கிறோமோ அது எங்களை தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். எல்லா விஷயத்துலேயும் நேர்ம நேர்மறையான பாசிட்டிவான விஷயத்தை மட்டும் நீங்கள் பார்த்து பார்த்தாலும் அந்த இறைவனிடம் இந்த பிரபஞ்சத்திடம் கேட்கும்போது அந்த இறைவன் பிரபஞ்சம் உங்களுக்கு சகல விதத்தையும் செய்து கொடுக்கும். இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்தித்ததில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டும் நாளை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.